டாக்டர் டேனியல் எழுதின எரியும் பனிக்காடு. இப்போ உங்களுக்கு அந்த சினிமா டைரக்டர் எடுத்தார்ல ஒரு படம், பரதேசி படம்.
பரதேசி படம்.
அந்த எரியும் பனிக்காடு நாவலை அவமானப்படுத்துக்காக எடுக்கப்பட்டது இந்த பரதேசி நாவல். ஒரு டாக்டர், பழைய காலத்துல கிறிஸ்டின் டாக்டர், அந்த மலைப்பகுதிக்கு போறார். அந்த மலைப்பகுதியில் வாழக்கூடிய தமிழர்களை பார்த்துட்டு, உழைப்பாளிகளை பார்த்து அவர் ரொம்ப மனநொந்து எழுதுறாரு ஒரு நாவல். நீங்கள் அதை தமிழில் அவ்வளவு பிரமாதமான ஒரு புத்தகம் நான் படிச்சதில்லை. அந்த ஜனங்க அந்த குளிரில் செத்து போகிறது, குளிர்லேயே விரைச்சி செத்து போகிறாங்க, அட்டை கடிச்சு செத்து போகிறோம். அப்போ பஸ்ஸு போக்குவரத்துலாம் கிடையாது, போக்குவரத்தே கிடையாது, மின்சாரம் எதுவுமே கிடையாது. அப்படியே தேங்கி நிற்கக்கூடிய தண்ணியை குடிச்சாங்க, விளையக்கூடிய என்று தேயிலை தோட்ட வெள்ளைக்காரர்களுக்காக கொண்டு போட்டு அடிமை வாழ்ந்தாங்க. அந்த கங்காணிகளுடைய கொடூரம் எவ்வளோ இருக்கு அப்படின்னு அந்த நாவலில் எனக்கு மிக முக்கியமான ஒரு வரி, என் வாழ்க்கையில படித்த மிக முக்கியமான ஒரு வரி, அவருடைய கல்யாணத்திற்கு ஒரு புதுச்சேலை கிடைத்தது, அவருடைய பிணத்திற்கு ஒரு புதுச்சேலை கிடைத்ததுன்னு ஒரு வரி வரும். இவ்வளோ ஒரு மகத்தான ஒரு வரி ஒரு ரைட்டர் தமிழ்ல கிடையாது. அந்த வறுமையை ஒரே ஒரு வார்த்தையில சொல்றேன், கல்யாணத்திற்கு ஒரு புதுச்சேலை கிடைத்தது, அவருடைய பிணத்திற்கு ஒரு புதுச்சேலை கிடைத்ததுன்னா அந்த வாழ்வு எவ்வளவு துயரமா இருந்திருக்கும். ஒரு மாற்று சேலை கூட இல்லாத ஒரு வாழ்க்கை தானே வந்திருக்காங்க. என்னுடைய படிப்புல எரியும் பனிக்காடு ஒரு மிக முக்கியமானது.